இறைவனின் இதயத்திற்கு மிகவும் நெருக்கமான அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாட கூடியுள்ள உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு பெருவிழா நல் வாழ்த்துக்களை கூறுவதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். Wish you all happy Easter. பிரியமானவர்களே, ஏன் இந்த இரவில் நாம் இங்கு அனைவரும் ஒன்று கூடியுள்ளோம்? உண்மையாகவே நம்முடைய சுவாச காற்றானது மகிழ்ச்சியால் நிரம்பி வழிகின்றது. மூடப்பட்ட கல்லறையிலிருந்து கல் புரட்டப்பட்டுள்ளது. உள்ளே கல்லறை காலியாக கிடக்கிறது. வெற்றியின் எதிரொலி எல்லா பக்கமும் ஒலித்து கொண்டே இருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவர் உயிர்த்து விட்டார். அல்லேலூயாவை நாம் அனைவரும் ஒன்று கூடி பாடுகின்றோம். 2 நாட்களுக்கு முன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறந்தார். நண்பகலில் இருள் சூழ்ந்தது. இதோ இப்போது நள்ளிரவில் வெளிச்சம் சூழ்ந்து நிற்கின்றது. அவர் இறந்த போதும் அவர் உயிர்த்த இந்த இரவிலும் பூமியிலே ஒரு அதிர்வு, ஒரு பூகம்பம். பிரியமானவர்களே, அன்று கேலி செய்தனர். சீடர்கள் துக்கத்தில் மூழ்கினார்கள். முதலில் அவர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள், பயந்து ஓடினார்கள். அவர் இறந்த பிறகு என்ன செய்வது என்று அறியாமல் அவர்கள் துக்கத்தில் மூழ்கினர். அண்ட் மீண்டும் நாம் பார்க்கின்றோம், அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறந்து விட்டார் என்ற பேர் அமைதியில் அவர்கள் என்று பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த அந்த வேளையில் இறைவன் தன்னுடைய செயலை ஆற்றுகின்றார். தந்தையாகிய கடவுள் அந்த ஒரு பேர் அமைதியான இரவில் தன்னை வெளிப்படுத்துகிறார், தன் மகனை உயிர்ப்பிக்கின்றார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையும் அப்படிதான். எத்தனையோ முறை எவ்வளவோ துன்பங்களையும் துயரங்களையும் பட்டு எல்லாம் நிறைவேறிவிட்டது, இனி என்னுடைய கையில் எதுவுமே இல்லை என்று கண்ணீரோடும் கசப்போடும் நான் மூழ்கிக் கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில், அந்த பேர் அமைதியான ஒரு நேரத்தில் ஆண்டவர் தன்னுடைய செயலை ஆற்றுகின்றார். மீண்டும் நமக்கு புதிய வாழ்வு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, உயிர்த்த இந்த நாளில் பூமி மீண்டும் அதிர்ந்தது. வானதூதர்கள் தோன்றினார்கள். விண்ணகம் மீண்டும் இந்த மண்ணகத்தை தொடுகின்றது. புவியின் அதிகாரம் விண்ணக ஒளியால் அங்கு அழிக்கப்படுகிறது. இப்புவியில் எத்தனை அதிகாரங்கள் இருந்தாலும், எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் இருந்தாலும், அன்று ஒரு நாள் அது அழியப்படும்.
நம்முடைய துன்பங்களில் ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். இதோ ஆண்டவர் உயிர்த்த போது எப்படி அந்த வானதூதர்கள், விண்ணில் இருந்த வானதூதர்கள் மீண்டும் மண்ணகத்தை தொடுகின்றார்களோ அதுபோல நம்மையும் அவர்கள் தொடுகிறார்கள். இறைவனின் சக்தி விண்ணகத்திலிருந்து நம்மை தொடுகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, அதனால்தான் திருப்பாடல் 16:10 இவ்வாறாக சொல்கிறது, என்னை பாதாளத்திடம் ஒப்புவிக்க மாட்டீர், உம் அன்பனை படுகுழியை காண விட மாட்டீர் என்று. நாம் படுகுழியை காண நம் ஆண்டவர் விட மாட்டார். பாதாளத்திற்கு நம்மை விட்டு செல்ல அவர் நம்மை விட்டு வைக்க மாட்டார். நம்மை தேற்றுவார், நமக்கு வாழ்வு கொடுப்பார், நமக்கு வெற்றியை கொடுப்பார். ஏனென்றால் நம் ஆண்டவர் வெற்றியின் வீரன் என்று உயிர்த்து எழுந்தவர். பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்றோம், இந்த ஆண்டவர் உயிர்ப்பை பற்றி எத்தனையோ இறை வாக்கினர்கள் எடுத்துரைத்தார்கள். எத்தனையோ நிழல் படங்கள் ஆண்டவருடைய இயேசுவினுடைய உயிர்ப்பை அங்கு குறிக்கப்பட்டுள்ளன. முதலிலே பார்த்தோம் என்றால் இஸ்ரேல் மக்களுடைய அந்த விடுதலை வாழ்வு எகிப்திலிருந்து ஆபிரகாம் தன்னுடைய மகன் ஈசாக்கை அந்த மோரியா என்ற மலைப்பகுதிக்கு அழைத்து சென்று தன் மகனை பலியிட சென்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் கல்வாரி மலைக்கு பலியிடதான் தன்னையே பலியாக்க சென்றார். மீண்டும் யோனாவின் புத்தகத்திலே பார்க்கின்றோம், 1வது அதிகாரத்திலே 17வது வசனத்திலே 3 நாள் 3 இரவு 3 பகல் யோனா மீனின் வயிற்றில் இருந்தது போல மனுமகனும் இந்த பூமியின் வயிற்றில் 3 பகல் 3 இரவு இருந்தார். மீண்டும் அவர் உயிர் பெற்று எழுவார் என்று எத்தனையோ பழைய ஏற்பாட்டு வாசகங்கள் நமக்கு இன்று விளக்கம் கொடுக்கின்றன. பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு ஒரு புதுமை அல்ல, மாறாக அது இஸ்ரேல் மக்கள் வாழ்க்கை வரலாற்றின் ஒரு உச்சக்கட்டம், உண்மை அது. எப்போது மீட்பு பெறுவோம் என்று காத்திருந்த அவர்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பும் உயிர்ப்பும் அவருடைய நம்பிக்கையின் ஒரு மிகப்பெரிய உச்சக்கட்டம். அதனால்தான் நாம் பார்க்கின்றோம், பழைய ஏற்பாட்டு அந்த யோசேப்பு எவ்வாறு முதலில் நிராகரிக்கப்பட்டாரோ, எவ்வாறு முதலில் துன்புறுத்தப்பட்டாரோ, மீண்டும் அதே ஒரு அரண்மனைக்கு ஆளுநராக பதவியேற்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முதலில் உலகத்தில் நிராகரிக்கப்பட்டார், பல்வேறு மனிதர்களால் துன்புறுத்தப்பட்டார். மீண்டும் அவர் உலகத்தை தனது உயிர்த்தெழுதலால் ஆட்சி செய்து வருகின்றார். பிரியமானவர்களே, நம்மையும் அவர் ஆட்சி செய்வார். நம் நம்பிக்கையின் உச்சக்கட்டம் தான் இந்த உயிர்ப்பு பெருவிழா. அண்டு நமக்கு வாழ்வு உண்டு, நமக்கு விடுதலை உண்டு. ஆண்டவர் நம்மை விடுவிப்பவர், ஒருபோதும் நம்மை கைவிடுபவர் அல்ல. ஆகவேதான் பார்க்கின்றோம், யோவான் நற்செய்தியிலே 11வது அதிகாரத்திலே, உயிரோடு இருக்கும்போது என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் ஒருபோதும் சாக மாட்டார்.
நமக்கு வாழ்வு உண்டு, நமக்கு விடுதலை உண்டு, நாம் மீண்டும் உயிர்த்தெழப்படுவோம் என்ற இந்த இறை நம்பிக்கை தான், இந்த இறை விசுவாசம் தான் ஒவ்வொரு நாளும் நம்மை தேற்ற வேண்டும். இந்த நம்பிக்கை தான் நம்முடைய வாழ்வின் உச்சக்கட்டம். பிரியமானவர்களே, அப்போஸ்தலர்களை நினைத்து பாருங்கள், திருத்தூதர்களை வாழ்க்கை நினைத்து பாருங்கள். காலியான கல்லறையை அவர்கள் பார்க்கின்றார்கள். அவருடைய வாழ்வு மாறிவிடுகின்றது. அவருடைய வாழ்வில் ஏதோ ஒரு வித்தியாசம் தெரிகின்றது. உயிர்த்த ஆண்டவரை, அந்த உயிருள்ள சந்திப்பை அவர்கள் அனுபவிக்கின்றார்கள். மகதலா மரியா கூட யோவான் நற்செய்தி 20வது அதிகாரத்திலே 18வது வசனத்திலே பார்க்கின்றோம். நான் ஆண்டவரை கண்டேன், அவர் உண்மையாகவே உயிர்த்தெழுந்தார் என்று மகதலா மரியா சொல்கிறார். பிரியமானவர்களே, உண்மையாக உயிருள்ள ஆண்டவர் உயிர்த்தெழுதலை உயிருள்ள சக்தியாக அனுபவித்த அந்த திருத்தூதர்கள் தான் தங்கள் உயிரையே கொடுத்தார்கள். தங்களுடைய உயிரை கொடுக்கும் அளவுக்கு அவர்களுக்கு நம்பிக்கை இருந்தது, தைரியம் இருந்தது. ஏனென்றால் அந்த உண்மையை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆண்டவர் உயிர்த்து விட்டார் என்கிற உண்மையை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். பிரியமானவர்களே, நாமும் இன்று உயிர் கொடுக்க தான் அழைக்கப்படுகின்றோம். நம்முடைய வாழ்வு ஒரு தியாகம் நிறைந்த வாழ்வாக இருக்க வேண்டும். நான் கிறிஸ்தவன், என்னுடைய வாழ்வு ஒரு கிறிஸ்தவ வாழ்வு என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய வாழ்வில் எந்த ஒரு தியாகமும் இல்லை என்றால், திருஅவைக்காக நான் எதையும் தியாகம் செய்யவில்லை, என்னுடைய பணித்தளத்தில் அல்லது என்னுடைய பங்கினுடைய திருவழிபாட்டில் ஏதாவது என்னால் ஒரு நன்மை அங்கு செய்யப்படவில்லை என்றால், ஏதாவது என்னால் ஒரு தியாக வாழ்வு என்னால் புரிய முடியவில்லை என்றால், அது உண்மையான கிறிஸ்தவ வாழ்வாக இருக்குமா என்பது ஒரு கேள்விக்குறிதான். என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய தியாக வாழ்வு எவ்வாறாக இருக்கிறது? என் மனைவிக்காக, என்னுடைய கணவருக்காக, என்னுடைய பிள்ளைகளுக்காக ஏதாவது ஒரு சிறிய தியாகத்தை நான் செய்கின்றேனா? ஆண்டவர் உயிர் தெழுந்து விட்டார், எனக்கு வாழ்வு கொடுக்கின்றார், நான் மீண்டும் வாழ்வை பெற்றுக் கொண்டுள்ளேன். நான் பெற்றுக்கொண்ட இந்த வாழ்வின் அடையாளமாக என்னால் எதை செய்ய முடியும்? சற்று ஆழமாக நம்முடைய மனதில் கேள்வி எழுப்புகின்ற ஒரு நேரம் இது. பிரியமானவர்களே, நாமும் உயிர் பெற்று எழுந்தது போல, நமக்கும் வாழ்வு கிடைத்தது போல, நாம் சந்திக்கின்ற மனிதர்களுக்கும் அந்த வாழ்வை கொடுப்போம். ஏதாவது ஒரு சிறிய சிறிய நன்மை செயல்களை செய்வோம். புனித அகுஸ்தினர் இவ்வாறாக சொல்கின்றார், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு நம் நம்பிக்கை. முதலில் உள்ளத்தால் உயிர்ப்பிக்கப்படுகின்றோம், பிறகு உடலால் உயிர்ப்பிக்கப்படுவோம். உள்ளத்தால் உயிர்ப்பிக்கப்படுகின்றோம், பிறகு உடலாலும் நாம் உயிர்த்தெழுவோம். இதுதான் நம் நம்பிக்கை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு. மீண்டும் புனித கிறிஸ்தோஸ்தம் அழகாக சொல்லுகிறார், இறப்பை கண்டு அல்லது மரணத்தை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மரணம் உயிர்ப்பு நமக்கு விடுதலை தந்துள்ளது. நாம் விடுதலையின் மக்கள்.
எதை கண்டும் நாம் பயப்பட வேண்டாம். நான் துன்புறுகிறேனே அல்லது நான் சாக போகிறேனே, என்னுடைய வாழ்வு மிகவும் ஒரு இருள் சூழ்ந்த வாழ்வாக இருக்கிறதே என்று பயப்பட வேண்டாம். ஆண்டவர் அந்த மரணத்தையும் தோற்கடித்து விட்டார். நம் துன்பங்களை அவர் தோற்கடித்து விட்டார். நமக்கு விடுதலை வாழ்வை கொடுக்கின்றார் என்று புனித கிறிஸ்தோஸ்தம் அழகாக சொல்லுகிறார். இறை இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய வழிபாட்டில் எத்தனையோ நிகழ்வுகள் இருக்கின்றன. ஒளி வழிபாடு, பாஸ்கா புகழுரை, இறை வார்த்தை வழிபாடு, மெழுகுவர்த்திகள் ஏற்றப்படுகின்றன, நம்முடைய திருமுழுக்கானது புதுப்பிக்கப்படுகிறது, ஞானஸ்தானம் வழங்கப்படுகிறது, புதிய கிறிஸ்தவர்களுக்கு ஞானஸ்தானம் வழங்கப்படுகிறது. எத்தனையோ வழிபாடுகள் இருந்தாலும் இவையெல்லாம் நமக்கு சொல்லுகின்ற செய்தி என்ன? பாஸ்கா மெழுகுவர்த்தி பிரியமானவர்களே, இருளை துளைக்கின்ற ஒளியாக அது இருக்கின்றது. மரித்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்த ஒளியாக அது இருக்கின்றது. உலகத்தின் ஒளியாம் கிறிஸ்துவை அது பிரதிபலிக்கின்றது. பாஸ்கா திரியிலிருந்து சிறிது சிறிதாக ஒளியை ஏற்றி இவ்வாலயம் முழுவதும் ஒளியால் நிரம்பி இருப்பது போல நம்முடைய வாழ்வும் சிறிய சிறிய நற்செயல்களால் இருந்த இந்த உலகத்திற்கு ஒரு ஒளியை கொடுக்கதான் நாம் அழைக்கப்படுகின்றோம். ஏதாவது ஒரு சிறிய சிறிய நன்மை செயல்கள், இரக்க செயல்களை செய்து இவ்வுலகம் முழுவதற்கும் நாம் ஒளியூட்ட நாம் இன்று அழைக்கப்படுகின்றோம். புனித ஜான்பால், இரண்டாம் ஜான்பால் அழகாக சொல்லுகின்றார், நாம் ஈஸ்டர் மக்கள், அல்லேலூயா நமது பாடல். நாம் மகிழ்ச்சியின் மக்கள், எப்போதும் உறங்கிக் கொண்டிருப்பவர்கள் அல்ல, எப்போதும் துயரத்தை சந்தித்துக் கொண்டிருப்பவர்கள் அல்ல. மாறாக நாம் எப்போதும் மகிழ்ச்சியான மக்கள். நமக்காக ஒருவர் இருக்கின்றார், உயிர்த்த ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். ஏன் நாம் துயர வேண்டும்? ஏன் நாம் எப்போது பார்த்தாலும் புலம்பிக் கொண்டிருக்க வேண்டும்? எப்போது பார்த்தாலும் அழுது கொண்டிருக்க வேண்டும்? மரணம் தோற்கடிக்கப்பட்டுள்ளது, துன்பம் தோற்கடிக்கப்பட்டுள்ளது. நாம் மகிழ்ச்சியின் மக்கள். அந்த மகிழ்ச்சியை மனதார நாம் ஏற்றுக்கொள்வோம். பார்க்கின்ற மனிதர்களுக்கு, சந்திக்கின்ற மனிதர்களுக்கு, உரையாடல் நடத்துகின்ற பொழுது அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்போம். தேவையற்றதை பேசி நம்முடைய மனதையும் அவர்களுடைய மனதையும் நாம் காயப்படுத்த வேண்டாம். மகிழ்ச்சியால் அனைவரையும் குணப்படுத்தவும் பிரியமானவர்களே. இறை வார்த்தை வழிபாடை நாம் பார்க்கின்ற பொழுது இன்று திருவழிபாட்டிலிருந்து 9 வாசகங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த 9 வாசகங்கள் மீட்பின் வரலாறை நமக்கு எடுத்துரைக்கின்றன. கடந்த காலத்தில் இறைவன் அவர்களுக்கு என்னென்ன செய்தார், இக்காலத்தில் அவர்களை எப்படி மீட்டெடுத்தார் என்ற ஒரு சுருக்கமான வரலாற்றை கொடுக்கின்றன என்ற இறை வார்த்தை வழிபாடு. நன்றாக சிந்தித்து பாருங்கள். ஒரு வாசகத்திற்கு ஒரு முன்னுரை, அடுத்ததாக அந்த வாசகம் வாசிக்கப்படுகிறது, அதற்கு ஏற்ற ஒரு தியான பாடல், மீண்டும் அதற்கு ஏற்ற ஒரு ஜபம். எவ்வளவு ஆழமான கருத்துக்கள், எவ்வளவு ஒரு ஆழமான பொருள் தருகின்றன ஒவ்வொரு வாசகத்திற்கும். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையும் கடந்த கால வாழ்க்கையும் அப்படித்தான். நம்முடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் சற்று திரும்பி பார்ப்போம்.
நம்முடைய வாழ்க்கை வரலாற்றை சற்று அலசி பார்ப்போம். நாம் எவ்வாறு மீட்கப்பட்டுள்ளோம்? இறைவன் என்னுடைய வாழ்க்கையில் எந்தெந்த படிநிலைகளெல்லாம் பணிபுரிந்தார், எப்போதெல்லாம் என்னோடு பயணித்தார்? பிற மனிதர்களுக்கு நம்முடைய வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக எடுத்துச் சொல்லுவோம். இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார். ஒவ்வொரு சிலுவையின் மறுபக்கத்திலும் உயிர்ப்பு உண்டு. நாம் சந்திக்கின்ற, நாம் சுமக்கின்ற ஒவ்வொரு சிலுவையின் மறுபக்கத்திலும் நமக்கு உயிர்ப்பு உண்டு. இருள் நிறைந்த சனிக்கிழமை மாட்சி நிறைந்த ஞாயிறு விடியலுக்கு வழிவகுப்பது போல இருள் நிறைந்த நம் வாழ்வு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பால் நமக்கு ஒரு புதிய வெளிச்சத்தை வழிவகுக்கின்றது. பாவம், சுமை யால் சோர்ந்து போன நம்முடைய இதயத்தை ஆண்டவர் உண்மையாகவே குணப்படுத்துகின்றார். மரணம் ஒரு முடிவல்ல. ஒவ்வொரு நாளும் நாம் இறக்கின்றோம். பாவத்தால் அறிந்தும் அறியாமலும் நேர்மறையாக எதிர்மறையாக நாம் இறக்கின்றோம். ஆனால் இது ஒரு முடிவல்ல, நமக்கு மீண்டும் வாழ்வு உண்டு என்பதை நிரூபித்து காண்பிப்பதுதான் இந்த உயிர்ப்பு பெருவிழா. பிரியமானவர்களே, உயிர்த்த ஆண்டவர் இயேசு இன்று உங்களோடும் என்னோடும் பயணிக்க வேண்டும். கல்லறையிலிருந்து கல்லறை அங்கே காலியாக இருக்கிறது. அவர் உயிர்த்தெழுந்து விட்டார். என்னோடும் உங்களோடும் அவர் பயணிக்கின்றார். நாம் செய்யக்கூடிய செயல்களில், எடுக்கக்கூடிய முயற்சிகளில், முன்னேற்றங்களில், நம்முடைய வழிபாட்டில், திரு அவையில் நாம் செய்யக்கூடிய சிறிய சிறிய இரக்க செயல்களில், நாம் கேட்கின்ற இறை வார்த்தையில், நாம் பங்கெடுக்கின்ற நற்கருணையில் ஆண்டவர் நம்மோடு பயணித்து வருகின்றார். உயிர்த்த ஆண்டவர் நம் ஒவ்வொருவரோடும் பயணித்து நம்மை ஒரு புதிய புதிய மனிதராக தேற்றுவது போல நாமும் பிற மனிதர்களுக்கு ஒரு புதிய வாழ்வை கொடுத்து அவர்களை தேற்றுவோம். பிரியமானவர்களை, உயிர்த்த ஆண்டவர் நம் காயங்களை குணப்படுத்துகிறார். உயிர்த்த ஆண்டவர் நம்முடைய பயத்தை நீக்குகிறார். உயிர்த்த ஆண்டவர் நம் ஆன்மாவின் கல்லறையை உடைத்து ஒளியை அவர் நமக்கு தருகின்றார். நாமும் அவ்வாறாக வாழ்வோம். இறைவன் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.